வணக்கம் friends, welcome to J C Builders. இது வரைக்கும் நம்ம பார்க்காத வீடியோவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேஸ்மேன்டு கூராட்டுவது Jcb வைத்து எப்படி கூராட்டுகிறோம் என்பதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். உங்களுக்கு இட வசதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Jcb உங்கள் கட்டடத்துக்கு போகிறதுக்கு பாதை இருந்துச்சு, சுற்றிலும் காலி இடம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற டெக்னிக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ரெண்டரை நிமிஷம்தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பேஸ்மெண்ட்டுக்கு வந்து மண்ணள்ளி போட்டாச்சு. மண்ணள்ளி நிரப்பியாச்சு. நிரப்பிட்டு வழக்கமாக வந்து நம்ம வந்து தண்ணி வண்டி வர சொல்லி கடப்பாறையை வச்சு தான் கூராட்டுவோம். அப்படி தான் வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறோம். இந்த ஸ்பேஸுக்குமே பார்த்திங்கன்னா மண்ணள்ளி போடுறதுக்கு வந்து நமக்கு இட வசதி இருந்ததுனால போட்டாச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு சில இடங்கள், நெருக்கமான இடங்களில் நம்ம வந்து Jcb வச்சு மண்ணள்ளி போட முடியாது. ஆட்கள் வச்சு தான் அள்ளி போடுற மாதிரி இருக்கும். லேபர் காஸ்ட்டு நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ஆனால் வண்டி போகிறதுக்கு நமக்கு பாதை இருந்துச்சு, இட வசதி இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக இந்த ட்ரிக்கை பயன்படுத்தலாம். முதல்ல வந்து நம்ம வந்து கிராவல் மண், இப்போ போட்டிருக்கிற மண் சரள மண். இந்த மண் நம்ம அள்ளி போட்டுட்டோம். அள்ளி போட்டுட்டு தண்ணி வண்டியை வர சொல்லி கூராட்டுற மாதிரி நம்ம தண்ணியை விட்டு நிரப்பிடணும். சுற்றி பாத்தி மாதிரி கட்டி தண்ணியை விட்டு நிரப்பிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, Jcb அந்த இடத்துல இருந்ததுனால Jcb வச்சு கீழே வரைக்கும் நல்லா கிளச்சி விட்டு அப்படியே ஒவ்வொரு பக்கமாக அப்படியே கூராட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு சைடாகவும் கூராட்ட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், நம்ம கடப்பாறையை விட்டு தான் வந்து நம்ம கூராட்டுவோம். இதில் வந்து Jcb யை வச்சு அப்படியே கிளச்சி கிளச்சி அப்படியே குலைக்கிறத ஒவ்வொரு பக்கமாக அடைஞ்சிக்கிட்டே வந்துட்டோம். நம்ம வந்து செங்கக்கால வாசலில் குலைக்கிற மாதிரி குலைச்சி குலைச்சி அடைச்சி ஒன்று போல் மட்டமாக சூப்பராக செட் ஆயிடுச்சு. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.